நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது.
ஒரு வழியாக அந்த அந்தானே கடைசியில் எங்கே வந்து சேரணுமோ, எதை எதிர்பார்த்து கொண்டு வந்தாங்களோ அந்த இடத்துக்கு இப்போ தவெக வந்துட்டாங்க. நேற்று குமாரபாளையத்தில் edappadi palaniswami அவர்கள் பரப்புரையின் போது ஒரு விஷயத்த உடச்சி விட்றாப்புல. பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோம் பார்த்தீங்களா, கொடி பறக்குது. என்ன கொடி? தவெக கொடி அதிமுக கூட்டத்துக்குள்ள பறக்குது. அப்போ பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோம் பாருங்க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு கூட்டணி நாங்கள் வந்து கட்டுவோம் பாருங்க, பெரிய கூட்டணி நாங்கள் வந்து கூட்டணியோடு வருவோம் பாருங்க அப்படின்னு edappadi palaniswami அவர்கள் சொல்றாப்புல. இதை வச்சு நம்ம என்ன கணக்கு போட முடியுதுன்னா, தவெக அதிமுக பாஜக கூட்டணியில் கூடிய விரைவில் வெளிப்படையாக அபிஷியலாக இணைய போறாங்க. அதற்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இவள் இவள் இத்தனை நாட்களாக த விஜய் அவர்களுக்கு உறுதுணையாக நின்று பேசினாங்களே, இப்போ எல்லாமே இதை தொடர்படுத்தி தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. வாருங்கள் உறவுகளை, இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாம். தாவேக்காவுடைய கீழ்த்தரமான அரசியல் எந்த அளவுக்கு போயிடுச்சு, கீழ்த்தரமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ கீழ்த்தரமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து நம்ம அமல்படுத்தி ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தவெக கட்சி ஆரம்பிச்ச காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் பெருசாலாம் அந்த அதிமுக விமர்சிச்சது கிடையாது. எப்போ அந்த விமர்சனம்ங்கிற இடத்துல வந்து அதிமுக வச்சு பார்த்தாங்க அப்படின்னா, இந்த தவெக இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு முன்பாக பாஜக அதிமுக கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிற செய்திக்கு பிறகாக தான் விஜய் ஒரு அறிக்கை விட்டாரு. பாஜகவோட கூட்டணி நிற்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு நீங்க ஏன் சார் ஃபீல் பண்றீங்க அளவுக்கு கேட்குற அளவுக்கு இவர் ரொம்ப ஃபீல் பண்ணாப்ல. ஏன்னா இவர் கூட்டணி போடலான்னு பண்ற மாதிரி இருந்தாப்புல, கூட்டணி சேர்த்து நம்ம பண்ணிடுவோம், திமுகவை நம்ம அதிகாரத்துக்கு வந்துடலாம், edappadi palaniswami முதலமைச்சரா நம்ம துணை முதலமைச்சர், இல்லை நம்ம முதலமைச்சரா அவர் துணை முதலமைச்சருங்கிற அளவுக்கு பேசப்பட்டது. அப்போ கட்சி ஆரம்பிச்ச காலகட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அதிமுக பத்தி பேசுனதே கிடையாது விஜய். அதே போல் காங்கிரஸை பற்றியும் பேசுனதே கிடையாது, இப்போ வரைக்கும் பேசுனதே கிடையாது. அது வேற, அதிமுக சும்மா அங்கேயும் விமர்சிக்கிறார் தவிர, விமர்சனம்னு சொல்றதை தாண்டி போகிற பக்கம் லைட்டாக அப்படி சொல்றாரு தவிர எதுவுமே பண்ணுறது கிடையாது. அப்போ எல்லாமே கூட்டணி கணக்கை வந்து போட்டு தான் விஜய் இயங்கிட்டு இருந்தாருங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். எல்லாரும் கட்சி ஆரம்பித்து கொள்கையை அறிவித்து வேலை செஞ்சு வேலை செய்யும் போது எது சரி தவறு, யார் ஆகும் யார் ஆக மாட்டாங்கிறத வச்சு தான் கூட்டணிங்கிற முடிவு பண்ணுவாங்க. ஆனால் விஜய் மட்டும்தான் கட்சி ஆரம்பிக்கும் போதே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு போட்டு வந்தாப்புல. அப்பயே கூட்டணிங்கிறத வந்து வெளிப்படையாக அந்த கூட்டணி கதவை திறந்து வச்சு தான் கட்சி ஆரம்பிச்சாப்புல. நான் என்ன கேட்குறேன், இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு கட்சி புதுசாக ஒருத்தவங்க தொடங்குறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு இந்த மாநிலத்தில் புதுசாக ஒரு கட்சி தொடங்குறாங்கன்னா என்ன நோக்கமாக இருக்கணும்? மாற்று அரசியலுங்கிறத மையப்படுத்த தான் தொடங்க முடியும். இல்லை இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் சரியாக தான் இருக்குன்னா நீ எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறங்கிற கேள்வி வந்துடும். அப்போ மாற்று அரசியல் முன்வைக்கக்கூடிய நீ எதுக்கு திருப்பி அதே இதுக்கு முன்பாக இருந்த கட்சியுடைய கூட்டணி வைக்கிறங்கிற ஒரு அடிப்படை கேள்வி இருக்கணும்ல. கேட்டால் தேர்தல் வெற்றிம்பாங்க. தேர்தலில் கூட்டணி வச்சு வெற்றி பெற்று விட்டால் எல்லாத்தையும் சாதிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கணும்ல. வேல்முருகன் இருக்காருங்க, அவரும் தமிழ் தேசியவாதி என்று தான் தன்னை சொல்லிக் கொண்டிருக்காருங்க. இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்காருங்க. அவர் நினைச்சதெல்லாம் சாதிச்சிடாரா? கதறாரே, அங்க இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, திமுக எல்லாம் இருக்க முடியல, திமுக கடுமை விமர்சிக்கிறோங்கிறாங்களே, ஏதாவது சாதிக்க முடியுதா? ஏன் திருமா க விசிகால இருக்கக்கூடியவங்க சொல்லையா நாங்க மானங்கட்டு போய் தான் கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு? மானங்கட்ட கூட்டணியில் தான் இருக்கேன்னு சொல்றது இல்லையா? அப்போ அந்த கூட்டணிங்கிற வளையத்துக்குள்ள போயிட்டாலே தன்னச்சியாக அவங்களால முடிவெடுக்க முடியாது, தான் தோன்றித்தனமாக செயல்பட முடியாது. அவங்க தான் செயல்பட்டாலும் தான் தோன்றித்தனமாக செயல்படக்கூடாது, தான் தோன்றித்தனமாக பேசாத அப்படின்னு வேல்முருகன் சொன்னாங்கல்ல, அது மாதிரி சொல்லி கேவலப்படுத்துவாங்க. அப்போ அதெல்லாம் தெரியும். அப்போ விஜய் இது மாதிரி வந்தாருங்க, எல்லாம் மையப்படுத்த வந்தாப்புல. கடைசியில் இவங்க பாஜக கூட அதிமுக கூட்டணி போன பிறகாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தனிச்சுடப்பட்ட தாயிலா புள்ள போல, ஐயோ கஷ்டமா இருக்கே, வேற வழியில் என்ன செய்யறது தெரியாம, சரி அதிமுக கூட்டணி தான் நம்ம வரல, அதிமுக தலைவர்களை தூக்கி நம்ம வச்சுக்கிட்டோம்னா குறைஞ்சபட்சம் அதிமுக காரங்க ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இந்த ரசிக மனப்பான்மை சொல்ல, விஜய்க்கே ரசிக மனப்பான்மை. ஏன்னா எம்ஜிஆருக்கு பெரிய ரசிகர்கள் இருக்காங்களாம், அந்த எம்ஜிஆர் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த ரசிகர் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கிற ஒரு கீழ்த்தரமான புத்தி இருக்குல்ல, அந்த கீழ்த்தரமான புத்தியில தான் எம்ஜிஆர் தூக்கி வச்சுக்கிட்டது. இங்கிட்டு அண்ணாவை அதே போலதான் இவங்க கட்சி வந்து ஒரு தலைவர் தூக்கணும்னா அவங்க கட்சிக்காரங்க ஓட்டு. இதுதான் ரசிக மனப்பான்மை. இவரும் ஒரு நடிகர், இவரும் வந்து ஒரு ரசிகர் கொடுத்து வச்சிருக்காரு, இவரும் சில ரசிகர் நினைக்கக்கூடிய சில தலைவர்களை தூக்கி கொண்டு வைத்துக்கொண்டு அரசியல் செஞ்சாரு. இதுதான் நீங்க பார்த்திருப்பீங்க. இரண்டாவது மாநில மாநாட்டில் அண்ணாவையும் எம்ஜிஆர் வச்சிருக்கான காரணம் இதுதான். அப்படியே வண்டி ஓட்டிட்டு இருந்தாப்லையா. இப்ப கரூர் சம்பவம் நடந்துருச்சு. கரூர் சம்பவத்துல எல்லாரும் போட்டு குமாங்கு குத்திட்டாங்க விஜய. தவெக வந்து தலை தூக்க முடியாத அளவுக்கு, ஏன்னா அதோட செயல்பாடு அப்படி இருந்தது. விஜய் இப்போ வரைக்கும் பொறுப்பேற்கல. நேற்று பார்க்குறேன் வீடியோ காலாக பேசியிருக்காரான். தாவேக்காரங்களாம் போயிட்டு வீடியோ கால் பண்ணி நாங்கள் பாருங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. இவங்க வீடியோ கால் பேசுறாங்களா, அதை ஒருத்தன் வீடியோ எடுத்து பாட்டு போடுறான். என்ன தவ செஞ்சு புட்டோம் அண்ணன் தங்க ஆகி புட்டோம்னு பாட்டை போட்டு எல்லாமே ரீல்ஸுங்க இவங்களுக்கு, எல்லாமே ரீல்ஸு. ஏன் விஜய் போய் பார்க்க மாட்டாரா? ஏங்க அந்த சம்பவம் நடந்துச்சு, நாற்பத்தோரு மரணங்கள். அந்த சமயத்தில் போனால் மக்கள் கோபமாக இருப்பாங்க, விஜய்க்கு பாதுகாப்பு இல்லை சொல்றதெல்லாம் லாஜிக்கு. கட்சிக்காரங்க போல, அது நம்ம கேள்வி கேட்டால் போகல, அது வேற, அது வாய் திறக்க மாட்டாங்க. சரி அதெல்லாம் சரிங்க, பத்து நாள் ஆச்சுங்க, இப்போ கூட விஜய் பார்க்க முடியாது, வீடியோ காலை பேசிட்டு இருக்காரு.
இல்லை அயோக்கியத்தனமா இல்லையா? இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் கேட்டால் சொல்ல தெரியுமா, அனுமதி வாங்கணும், எனக்கு அனுமதி தரல. இதெல்லாம் வேற எந்த அரசியல் தெரியாத தற்கொலைகள் இருப்பாங்க, அவன் போய் சொல்ல போவாங்க. இப்போ அஜித்குமார் மரணத்திற்கு நேரடியாக வீட்டுக்கு போனியப்பா, அனுமதி வேண்டாம் போனீங்க? ஆ, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தின் போது நேரடியாக அங்கே போனீங்களே கள்ளக்குறிச்சிக்கு, அனுமதி வேண்டாம் போனீங்க? பாதுகாப்பு வாங்கிட்டா போனீங்க? நீங்கள் போனி போகிற ஏங்க தனிப்பட்ட வீட்டில் போய் ஒருத்தர் சந்திக்கிறதுக்கு எதுக்கு அனுமதி? என்ன பொதுக்கூட்டம் போடுறீங்களா, மாநாடு போடுறீங்களா? என்ன லூசுத்தனமாக இருக்குது. சரி, அது அனுமதி மீறி உங்களுக்கு அனுமதி தரல, இவர் சொல்றபடி அனுமதி தரலன்னு வச்சுக்கிறோம். விஜய் போட்டோம், நான் மக்களை சந்திக்க போகிறேன், பாதிக்கப்பட்ட மக்களை கிட்டத்தட்ட இவ்வளோ ஒரு வாரம் ஆச்சு சந்திக்க போகிறேன் அப்படின்னு போனால் உங்களை காவல்துறை கைது பண்ணிடுவாங்களா? சரி, கைது பண்ணட்டுமே, இப்போ என்ன என்னைய மிரட்டுங்க, என் கட்சிக்காரர்களை விட்டுருங்க சொல்றீங்கல்ல, கைது பண்ணாத என்ன என்ன வலிக்குது உங்களுக்கு? என்ன பயமா? ஏன்னா கைது பண்ணி தலை சீருவாங்களா? அப்படி நீங்கள் மக்களை சந்திக்க போகும்போது உங்களுக்கு கைது பண்ணாது காவல்துறை பண்ணாது. அப்படி கைது பண்ணி உங்களுக்கு அடக்கு உங்களை வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்குச்சுன்னா உங்களுக்கு தான் பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜ். அதனால செய்யாது காவல்துறை, திமுக அரசு செய்யாது, உங்களை விட்டுரும். ஆனால் உங்களுக்கு போவதற்கு அங்கே போய் மக்களை சந்திப்பதற்கு நோக்கம் இல்லை, விஜய்க்கு நோக்கம் இல்லை. ஆனால் வெளில என்ன சொல்றாங்க, அனுமதி தரலன்னு திமுக மேல பழிய போடுறாங்க. நான் கேட்குற தனிப்பட்ட வீட்டில் போய் ஒருத்தர் சந்திக்கிறதுக்கு அனுமதி தேவையா? என்னடா புதிய சட்டமாக கொண்டு வரீங்க? இதுக்கு மேலே விஜய் பார்த்தாரு அனுமதி வாங்கி தான் போனாரா? சரி, பத்து நாள் ஆச்சு, இப்போதைக்கு அனுமதி, இப்போ வரைக்கும் அனுமதி கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்க கேளுங்க. சரி, நீ போகலப்பா, உன் கட்சிக்கார எத்தனை பேர் போனியா சொல்லுப்பா. இப்பதான் போயிட்டு ரெண்டு நாளா போயிட்டு இருக்காங்க. புசி ஆனது எங்க எங்க தலைமறைவு? இது ஒரு கட்சினுங்க, முழுக்க முழுக்க பிழைப்புக்காண்டி எதுக்கு கட்சி ஆரம்பிச்சோம்னு தெரியாம தமிழ் தேசிய எழுச்சியை மடைமாற்றக்கூடிய வேலை செய்து கொண்டு இப்படி வருங்கால இளைய தலைமுறையை வந்து அப்படியே மடைமாற்றி திரைக்கவர்ச்சியை வைத்து மூடக்கூடிய வேலை செய்து நமக்கு வரக்கூடிய எழுச்சி மிக்க வாக்குகளை அப்படியே அறுவடை செய்வதற்காக, எங்க எவனுக்குமே புரிதல் வந்துடக்கூடாது, எவனுமே மாற்று அரசியல் விரும்பி நாம் தமிழர் போற்றக்கூடாதுங்கிற ஒரே அடிப்படையில் கட்சி ஆரம்பிச்சதான் விஜய். ஆரம்பிச்சப்படி இருக்கியா? உண்மையிலேயே விஜய் மாற்றா இருந்தால் நம்ம வரவேற்போம், சிறப்புப்பா சிறப்பாக செயல்படுறீங்கன்னு. செய்யற வேலை எல்லாமே தற்கொலைத்தனமானது, மக்களுக்கு எதிரானது. நீங்கள் மீண்டும் ஒரு திராவிட கட்சியாக வளர்ந்துருவ, அதே திராவிட கட்சியோட கூட்டணி வைப்ப, உங்களை பார்த்து கொஞ்சணுமா? தாவேக்கானு வளர்த்துடணுமா? தவெக அழிக்கப்பட வேண்டிய கட்சி. என்ன மயில்றா கட்சி இந்த தாவேக்காங்கிற கட்சி எதுக்குடா தமிழ்நாட்டுக்கு? எந்த இடத்துல மக்களுக்கான இருந்துச்சு? உன் கட்சிக்காரன் செத்து போயிட்டா நாற்பத்தொரு பேர், இப்போ வரைக்கும் தலைமை போய் பார்க்கல. நீ என்ன கட்சி மயிறு நடத்துற? நீ எதுக்கு நடத்துற நீ கட்சி? வீடியோ காலில் பேசுறாங்களா? சரி, நீ போல புஷி எங்கடா கேட்க தோணுமா தோணாதா? சொல்லுங்க உறவுல, நீங்களே சொல்லுங்க, எதற்காக இந்த கட்சி? இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, தாவேக்காவை தவெக கூட்டணி போட்டுங்கிற நம்ம போனோம், இது நமக்கு நல்லது போனோம், செதில் செதிலா பிரிக்கல, இன்னைக்கு பிடிச்சதான் இருக்கும், ஒட்டுமொத்தமாக பிரிச்சு காய போடல. நீங்க பாருங்க உறவுகளே, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. தமிழ்நாட்டில் ஒரே மாற்று அரசியல் கட்சினா naam tamilar katchi தான். இந்த இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு மாற்றான ஒரு கட்சி இருக்குன்னா naam tamilar katchi தான். மற்ற கட்சிகள்லாம் உதிரி கட்சிகள். naam tamilar katchi மட்டும் தான் திமுக உண்மையான எதிரி கட்சி.